கல் புதிர். இதுதான் வேம்படிதாளத்தில் இருக்குது. இது பார்க்க தான் நாம கூப்பிட்டு வந்தார். பார்க்க சின்ன இடம் மாதிரி தான் தெரியுது. இதை சுற்றி உள்ளே பூந்து போகிறதுக்கு எனக்கு 6.5 நிமிஷம் ஆச்சு. திரும்ப வெளிப்புறம் சுற்றி உள்புறம் போய் திரும்ப வெளிப்புறம் வந்து உள்புறம் போய் திரும்ப அந்த இடத்துக்கு போய் சேர்றதுக்கு எனக்கு சரியாக 6.5 நிமிஷம் ஆச்சு. நீங்கள் யாராவது சுற்றி இருந்தீங்கன்னா எவ்வளோ நிமிஷம் சுற்றுறீங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆனால் என்னால் முடியல. என்னால் இந்த சுற்றி உள்ளே போகிறதுக்கு எனக்கு 6.5 நிமிஷம் சரியா ஆச்சு. ஆனால் ரொம்ப இது இதான் அந்த சக்கர யுகம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. எப்படி இதை பிளான் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் ரொம்ப பழங்காலத்து இது. இதே மாதிரி ரெண்டு இருக்கு, இங்கே ஒன்று இருக்கு, அங்கே ஒன்று இருக்கு. ஆனால் இதுதான் பெருசு, அது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கு.
அது ஏழு சுத்து தான்.
அது ஏழு சுத்து தான். இதுக்கு பேர் இந்த ஏரியால வந்து ஏழு சுத்து கோட்டைன்னு பேர் சொல்றாங்க இந்த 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 ஊருக்காரங்க. ஆனால் நல்லா இருக்கு. இதுக்கு பேர் தான் ஏழு சுத்து கோட்டையா. கல்லெல்லாம் வச்சு அடுக்கி வச்சிருக்காங்க. அந்த லைன்லயே போக போறேன்.
போங்க, மலை மலைன்னு போங்க. கல்லை தாண்டக்கூடாது.
கல்லை தாண்டலாம், ஏன்னா திரும்ப வெளியே வருது.
அது அப்படிதான் வரும் போங்க. வித்தியாசமான ஒரு இடம் கேட்டீங்கல்ல, கூட்டம் காமிச்சிட்டல.
அதுக்காக இவ்வளவு வித்தியாசமா? ஆனா இங்க வந்து பிடிக்கும். எப்ப வித்தியாசமா கேட்டேன், ஆனா இதுக்காக இவ்வளவு வித்தியாசமா கூட்டம் வந்து.
வித்தியாசமா ஒரு இடத்த காட்டணும் அப்படி. போங்க போங்க.
எங்க சுத்தி எப்படி சுத்தி எப்படி வருது?
நினைச்ச காரியம் நிறைவேறணும்னா சுத்தி வாங்க.
திரும்ப வெளியே வந்துட்டேன்.
வாங்க.
அந்த லைன்ல இருந்து இப்ப இந்த லைனுக்கு வந்திருக்கேன்.
ம்.
எந்த ஊர்?
குமரபாளையங்க.
அங்கேருந்து இங்கே வந்துக்கிறீங்க?
ம்.
சரி சரி. இங்கே பவானி போகிற வழி இருக்குது.
ஆ.
சரி சரி.
ஐயோப்பா, நான் பிடிக்கலான்னு பார்த்தேன், இதாச்சு.
உள்ள வந்து திரும்ப வெளியே வந்து திரும்ப அங்க போகணும். பாருங்க. இங்க இருக்கு. இங்க நான் வரதுக்கு அத்தனை சுத்து சுத்திட்டு வரணும்.
நீ போ. போங்க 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 பேச.
இங்க வரதுக்கு நான் அத்தனை சுத்து நான் சுத்திட்டு வரணும்.
போங்க போங்க.
சும்மா கிடைக்குமா?
போடலான்னு பார்த்தா கல்லு குத்துதே. பாருங்க, அங்க போயிட்டு திரும்ப இங்க வந்து திரும்ப அங்க போகணும். ஆஹா. திரும்ப ரிட்டர்ன் அதே மாதிரி வரணுமே.
ஏய், இங்க ஒரு ஃபீல்டு வந்துருக்கடா. டேய், எங்க எதுக்குடா தேவையில்லாம மூணு ஃபீல்டு?
என்னடா திரும்ப வெளியே போகுது?
வா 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 வா.
அங்க போயிட்டு வந்துட்டியா?
இங்க வந்துட்டு திரும்ப வெளியே
அங்க போயிட்டு
ஆ, இன்னும் போகல,
போகுது.
சாமிக்கிற இடத்துக்கு இன்னும் அப்புறம் அடுத்த சுத்தம் வரும்.
இன்னும் போகல. ஆ
போறது ஒரு வழி, வர்றது ஒரு வழி.
ஆமாம்.
அப்படியா?
ஆமா.
ம்.
இது வேறயா?
ம்.
போகிறது ஒரு வழி, வர்றது ஒரு வழி.
வர்றது ஒரு வழி. ம்.
ஓகே, இங்கதான் சாமியா?
ம்.
ம்.
எப்படி போகிற வழியிலே வரணுங்களா இல்லை?
இல்லை, அதே வழியிலே வேற வழி வரும் இப்போ.
ஆ வா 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 வா, சுற்றி வாங்க. ஆ சுற்றி வாங்க.
ம்.
ம். எப்படி வரேன்னு நான் பார்க்குறேன்.
கார்ல கூட இவ்வளவு தூரம் சுத்தி இருக்க மாட்டேன் இதை பாக்குறதுக்கு. ஆனா இங்க சுத்துறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. நானா
இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்?
ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டும் ஒன்று தான். மூன்றுன்னு சொன்னாங்க,
இல்லை, ரெண்டு தான்.
ரெண்டு தானே?
ஃபஸ்ட்டு இதாச்சும்.
ஆ.
இது எப்போ ஆச்சுன்னே தெரியல.
ம்.
நமக்கு தெரியாது.
அதான் அதான்.
நாங்கள் இதே ஊர் தான்.
ம், சரி சரி சரி.
இதே ஊர் தான். இது எப்படி ஆச்சுன்னே தெரியல.
ம்.
எனக்கெல்லாம் தெரியாது.
என்ன அங்கேயே சுற்றிட்டு இருந்தே எப்படி?
சுத்த வச்சுட்டீங்களே நீங்க.
வருவார் வருவார் வருவார்.
சுத்துறது கார்ல சுத்தணும் பாத்தீங்களா? அதை விட இது ரொம்ப மோசமா இருக்குண்ணா. ஐயோ, இப்படி சுத்த வச்சிட்டீங்களே.
டேய் டேய் டேய், ஏன்டா
ரெண்டு பேரும் விட்டமா. நான் திரும்ப வெளியே வந்து உள்ள வேற வரணும்னா
வாங்க வாங்க,
வர முடியாது.
இன்னும் இருக்கு. நீ டக்குன்னு அதுக்குள்ள வெளியே வந்துடுவியா?
ஏதோ சக்கர யுகா சக்கர யுகான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கு.
ஆ அதே தான் அதே தான்
மகாபாரத கதையில சக்கர யுகன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கு.
அதே தாங்க இது, அதே தான் அது. அந்த சர்க்கரையும் தான் இது.
இவ்வளோ நேரம் ஜாலியாக சுத்தணுமே, இப்போ கூட்டு வந்து இப்படி சுத்த வச்சுட்டாரே. இப்பதான் அங்கிருந்து வரேன்.
அதனால இந்த இடத்துக்கு என் பேர் கூட உங்களுக்கு சொல்லலை நான்.
ஆமா,
கல் புதிர் இதுக்கு பேர்.
கல் புதிரா, கல் புதிரா.
ஆ
போடா டேய், ஒரே பால் தான் பாரு, போடா. ஏய் கேட்ச்டா டேய், ஏய் கேட்ச்டா.
அந்த இடத்துக்கே தான் வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, வெளியே வர மாதிரி தெரியல.
வரும் வரும் வரும், டக்குன்னு வெளியே வந்துடுங்க, கூடாது.
ஏய் குமரால நீயே போடா டேய்.
ஆமா, இப்ப வெளியே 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 தானா?
ம், ஆ வெளியே தான்.
அப்பாட வந்துட்டோமா?
ம்
வெளியே வந்து சேர்ந்துட்டோம். அண்ணா இங்க வாங்க. இருந்து இந்த இடத்த ஒரு எட்டு வச்சு அப்படி போயிடலாம்.
ம் ஆ
இங்கிருந்து ஒரு எட்டு வச்சு அப்படி போயிடலாம். இதுக்குள்ள பூந்து இப்படி சுத்தி அப்படி சுத்தி அப்படி சுத்தி இப்படி சுத்தி கடைசியில் இங்க கொண்டு நிக்க வச்சிருக்காரு.
ஓகே. எத்தனை நிமிஷம்? 6.5 நிமிஷம்.